Hello friends, welcome. இந்த வீடியோவில் மஞ்சள் பூசணிக்காய் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு நம்ம எப்படி வந்து தோசை செய்ய போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வீட்டில் வந்து ஒரு சிலவங்களுக்கு அது வந்து பொரியல் பிடிக்கும், ஒரு சிலவங்களுக்கு வந்து அது பொரியல் பிடிக்காது. ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு வந்து அது அடிக்கடி வந்து உணவில் சேர்த்தும் போது இம்யூனிட்டி பவர் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மஞ்சள் பூசணிக்காய் தோசை வந்து ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் வந்து கொடுத்துச்சு. ஸோ எல்லாருக்குமே எங்கள் வீட்டில் வந்து இது பிடிக்க ஆரம்பிச்சது. ஸோ இது கூட வந்து கொஞ்சம் ஓட்ஸ் போட்டு அரைக்கும் போது ஒரு டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான ஒரு டேஸ்ட் கிடச்சிது. இது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மஞ்சள் பூசணிக்காய் இருக்கு இல்லைங்களா, அது க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணிட்டு அவுட்டர் லேயர் வந்து ஃபஸ்ட்டு அந்த தோலை வந்து பீல் பண்ணிவிட்டு க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து மிக்ஸி ஜாரில் வந்துட்டு நல்லா போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அரையுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அரையும். பல்ஸில் வச்சு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் ஓட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் சீரகம், அதுக்கப்புறம் தேவைக்கேற்ற மாதிரி உப்பு. ஸோ இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மி கிரைண்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கோங்க. ஸோ அரைச்சி பேஸ்ட் மாதிரி ஆக்குனதுக்கப்புறம் ஒயிட் மாவு இருக்குது இல்லைங்களா, நம்ம நார்மலாக தோசையோ இட்லியோ ஊற்றுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த மாவில் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மாவு வந்து இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் இல்லை ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் நல்லா ஃபர்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இட்லி ஊற்றுனீங்கனாலும் நல்லா சாஃப்டாகவே வரும். ஸோ நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணதுனால நான் என்னால் ஃபர்மெண்ட் பண்ண முடியல, அதனால் நான் தோசை ஊற்றினேன். ஸோ தண்ணி வந்து தேவையான அளவு நம்ம தோசைக்கு ஏற்ற மாதிரி ஊற்றி நல்லா கலக்கிட்டு தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் மாவு நம்ம நார்மலாக தோசை ஊற்றுவோம் இல்லைங்களா, ஸோ அதே மாதிரி ஊற்றி நல்லா மற்ற தோசையை விட இது நல்லா கிறிஸ்பியாகவே வரும். ஸோ the ஆயிலோ இல்லை கீயோ வந்து அப்ளை பண்ணிவிட்டு தோசையை நல்லா வேக வச்சு மூடி போட்டு வச்சுக்கோங்க. இல்லாட்டி நல்லா திருப்பி வந்து சுட்டுக்கோங்க. ஸோ சுடும்போது இந்த வாசனையே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ எல்லாருக்கும் வந்து இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கிறனால குழந்தைங்களும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதுக்கு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி இல்லை எந்த சட்னின்னு வெரைட்டிஸ்னாலும் நல்லாயிருக்கும். இல்லை தேங்காய் கூட சேர்ந்த மாதிரி தேங்காய் சட்னி அந்த மாதிரி ஏதாவது ஒரு சட்னினா கூட நல்லாயிருக்கும். நான் வந்து அன்றைக்கி சாம்பார் தான் இருந்தது. ஸோ இந்த தோசை பண்ணி இந்த சாம்பார் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.